Hi friends, welcome back to our channel Kalavathi Tips. So நம்ம ராகி மாவை யூஸ் பண்ணி ஒரு சூப்பரான கேக் தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம இன்றைக்கி செய்ய போகிறோம். So no sugar no egg, நம்ம இதில் சுகர் ஆட் பண்ண போகிறதில்ல, எக்கும் சேர்க்க போகிறதில்ல. ரொம்பவே டேஸ்டான கேக்கை நம்ம ரெடி பண்ண போகிறோம். ஸோ உங்கள் வீட்டில் யாருக்காச்சும் நீங்கள் பர்த்டேக்கு சர்ப்ரைஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ஹெல்த்தியான ராகி கேக்கை செஞ்சு கொடுத்து சர்ப்ரைஸ் பண்ணுங்கள், ரொம்பவே ஹாப்பி ஆகிடுவாங்க. ஸோ அந்த சூப்பரான ராகி கேக்கை எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இப்போ நம்ம சூப்பரான கேக் செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாமா? ஃபஸ்ட்டு நீங்கள் எந்த கப் அளவு ராகி மாவு எடுக்க போகிறீங்களோ அதில் ஒரு 3/4 கப் அளவுக்கு வெல்லம் எடுத்து ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கோங்க. அது முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்து ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு விட்டுடுங்க. அது நல்லா மெல்ட் ஆகட்டும். இவங்க மெல்ட் ஆகிற டைமில் நம்ம ராகி மாவை எடுத்து ஜலிச்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த கப்பால் நம்ம 3/4 கப் அளவுக்கு ராகி மாவு எடுத்து ஜலிச்சு சேர்த்திங்கன்னா தான் அவங்க நல்லா சாஃப்டாகவும் ஸ்பான்சியாகவும் வருவாங்க. ஸோ அதுக்காக நம்ம இந்த விஷயங்களை செஞ்சு தான் ஆகணும். எந்த கப்பால் நம்ம ராகி மாவு எடுக்கிறோமோ அதே கப்பால் நம்ம கோதுமை மாவும் ஆட் பண்ணுறோம். ஸோ ரெண்டு மாவையும் ஈவனான அளவு சேர்த்து தான் நம்ம இன்றைக்கி ஒரு சூப்பரான கேக் ரெடி பண்ண போகிறோம். ஸோ நீங்கள் வெறும் ராகி மாவு யூஸ் பண்ணியும் செய்யலாம், இல்லை கோதுமை மாவு யூஸ் பண்ணியும் செய்யலாம். கொக்கோ பவுடர் ஒரு 100 கிராம் போல் கொக்கோ பவுடர் அதையும் இதோட ஆட் பண்ணிக்கோங்க. அதையும் நம்ம ஜலிச்சு சேர்த்துக்கலாம். இவங்களெல்லாம் ஜலிச்சு சேர்க்கும் போது தான் ஸ்வீட் வந்து அந்த கேக் வந்து நல்லா ஸ்பான்சியாக இருக்கும். இப்போ நம்ம பேக்கிங் பவுடர் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வந்து எல்லாத்தையும் நம்ம ஜலிச்சு சேர்த்துட்டோம். அந்த ஸ்வீட்டுக்காக, ஸ்வீட் தெரியறதுக்காக ஒரு 2 பிஞ்ச் அளவுக்கு சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. 2 பிஞ்ச் அளவுக்கு சேர்த்திங்கன்னா போதும். அந்த ஸ்வீட் அப்போ தான் தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் கொஞ்சமாக சால்ட் சேர்த்து நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம சேர்த்த பொருளெல்லாம் ஒன்றா நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நம்ம தயிர் எடுத்துருக்கோம். நம்ம எந்த கப்பால் மாவு அளந்து போட்டோமோ அந்த கப்பில் பார்த்திங்கன்னா இந்த மெஷர்மெண்ட்டில் ஒரு 1/4 கப் அளவுக்கு தயிர் ஆட் பண்ணுறோம். தயிரோட நம்ம வெல்லம் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா மெல்ட் பண்ணி வச்சுட்டோம். அந்த வெல்லமும் இதை நல்லா ஃபில்டர் பண்ணி இதோடய நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இது ரெண்டுத்தையும் நம்ம ரெடி பண்ணி வச்சுட்டோம். ஸோ பாருங்கள், இது மெஷர்மெண்ட் இவ்வளோ தான் வரும். இந்த 3/4 கப் அளவு வருது ரெண்டும் சேர்த்து. இப்போ நம்ம சேர்த்த அந்த மாவு அளவுக்கு நம்ம தயிரும் வந்து வெல்லம் மெல்ட் ஆக்குன வெல்லமும் வந்துடுச்சு. ஸோ சூப்பராக வந்து கரெக்டான அளவு வந்துடுச்சு. இதோட லெமன் ஜூஸ் சேர்த்துக்கோங்க. ஒரு 1/2 லெமன் இல்லை 1 லெமன் நீங்கள் ஜூஸ் எடுத்து சேர்த்துக்கோங்க. இதிலெல்லாம் நல்லா நம்ம மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா பீட் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். இந்த மிக்ஸ் பண்ணதை நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த இந்த மிக்ஸோட சேர்த்து நல்லா ஒரு நிமிஷம் நல்லா பீட் பண்ணி கொடுங்க.
நம்ம சேர்த்து இவங்கெல்லாம் ஒன்று சேர்த்தாதாங்க நமக்கு ஸ்பான்ச்சியான ரொம்பவே சாஃப்டான கேக்கு நமக்கு கிடைக்கும். ஸோ இப்போ இது இவங்கெல்லாம் ஒன்று சேர்த்தாச்சு. இதோட பார்த்திங்கன்னா நம்ம காய்ச்சி ஆற வச்ச பால், எந்த கப்பால் நம்ம மாவு எடுத்தோமோ அதே அளவுக்கு 3/4 கப் அளவுக்கு நம்ம பால் ஆட் பண்ணுறோம். கொஞ்சம் கொஞ்சமாக பால் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கரெக்டான அளவு வரும். ஸோ நம்ம எடுத்துருக்க அளவு ரொம்ப கரெக்டாக இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணுங்க, ஒரே டைம் ஊற்றிடாதீங்க. இப்போ இதோட நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெனிலா எசன்ஸும் ஆட் பண்ணிக்கலாம். இதெல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் வெனிலா எசன்ஸ் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. ஸோ இனி பர்த்டே கேக்னால் கடையில் வாங்கணும்னு நினைக்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களே உங்கள் கையால் செஞ்சு கொடுக்கும்போது ரொம்பவே வந்து நீங்கள் வேறு எந்த கிஃப்ட்டுமே கொடுக்க வேண்டாம், இதை செஞ்சு கொடுத்து பாருங்கள். அவங்களுக்கு அந்த அளவுக்கு வந்து ரொம்பவே வந்து ஒரு சந்தோஷமாக இருக்கும். ஸோ இந்த ஒரு சின்ன விஷயத்தால் சந்தோஷம் கிடைக்குன்னா கண்டிப்பாக நம்ம வீட்டிலேயே ட்ரை பண்ணலாம். அதுவும் ஹெல்த்தியாகவும் ட்ரை பண்ணலாம், ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். ஸோ இதோட நம்ம ஒரு 2 ரூபாய் காஃபி தூள் பவுடர் அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ எந்த
பிராண்டாக இருந்தாலும் பரவாயில்ல, 2 ரூபா காஃபி பவுடர் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ இதெல்லாம் சேர்த்து நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிட்டோம். நம்ம இந்த கேக்குக்காக பார்த்தீங்கன்னா நோ சுகர் ஆட் பண்ணல, எக் ஆட் பண்ணல, ரொம்பவே டேஸ்ட்டான ஹெல்த்தியான நம்ம கேக் ரெடி பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இவங்க கூடவே நம்ம நட்ஸ் எல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். என்னென்ன நட்ஸ் இருக்கோ அதெல்லாம் சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஸோ கேக்கோட சேர்த்து சாப்பிடும்போது டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். அங்கங்கே கடிப்படும் போது க்ரன்ச்சியாகவும் சூப்பராகவும் இருக்கும். ஸோ இப்போ நட்ஸ் எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. ஃபைனலாக இவங்களை வந்து பேக் பண்ணி எடுத்தோம்னா கேக் ரெடி ஆகிடும். ஸோ சூப்பராக நம்ம மிக்சர் ரெடி பண்ணிட்டோம். இப்போ இந்த மாதிரி ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ஒன்று சேர்த்தவங்க எல்லாம் ஒட்டாமல் வரதுக்காக இதில் கொஞ்சமாக வந்து ஆயில் எல்லாம் நெய் அப்ளை பண்ணிக்கோங்க. ஃபுல்லாக அப்ளை பண்ணி விட்டுடலாம். ஸோ அப்ளை பண்ணிவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்தோம், நம்ம இன்றைக்கி நெய் தான் சேர்த்துருக்கோம். நெய் ஃபுல்லாக வந்து இந்த மாதிரி அப்ளை பண்ணிவிடுங்க, ஃபுல்லாக ஒட்டாமல் வரதுக்காக. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த மிக்ஸை ஊற்றுனீங்கன்னா சூப்பராக நம்ம கேக் பேக் பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். பேக் பண்ணுற டைம் ரொம்பவே முக்கியம், அது வேகிற பக்குவமும் ரொம்பவே முக்கியம். அதில் தான் இருக்குது நம்ம கேக் வந்து ப்ரிப்பேர் பண்ணுற விதமே. ரொம்பவே வெந்துடுச்சுனால வந்து பார்த்திங்கன்னா அது ஹார்ட் ஆகிடும். ஸோ இப்போ இது நல்லா ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஃபைனலாக நம்ம ஊற்றுறதுக்கு முன்னாடி ஒன் டைம் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ பர்த்டே கேக் மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் வீட்டில் குழந்தைங்க குட்டீஸ்ங்க யார் கேட்டாலும் பெரியவங்க கேக் கேட்டாலும் இந்த மாதிரி ஹெல்த்தியாக செஞ்சு கொடுங்க. ரொம்ப டைம் எடுக்காது, ஹெல்த்தியாகவும் செஞ்சு கொடுக்கலாம். ரொம்பவே நம்ம சூப்பராக வந்து வீட்டிலேயே செஞ்சு கொடுத்துடலாம். கேக் இனி கடையில் வாங்கணும்னு அவசியமே கிடையாது. இப்போ இதெல்லாம் ஊற்றிட்டோம். ஊற்றிட்டு நல்லா வந்து இட்லி பாத்திரத்தை வச்சு ஃபஸ்ட்டு வந்து தண்ணியை நல்லா கொதிக்க விட்டுடுங்க. அதுக்கப்புறமா வச்சிங்கன்னா தான் நீங்கள் இட்லி ஆகட்டும் எதை குக் பண்ணுறதுனால தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் வச்சிங்கன்னா நல்லா சாஃப்டாகவே வரும். இதில் நம்ம இந்த மாதிரி ஒரு ஸ்டாண்டோ இல்லை நீங்கள் ஒரு கிண்ணமோ வச்சுட்டு இது மேலே வச்சு விட்டுடுங்க. ஸ்டவ்வை வந்து ஹை ஃப்ளேமில் வைக்காமல் மீடியம் ஃப்ளேமில் வச்சு மூடி விட்டுடுங்க. ஒரு 20 to half an hour ஆகும் இது குக் ஆகிறதுக்கு. மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க. இப்போ நம்ம மூடி விட்டுடலாம். ஸோ சூப்பரான கேக்கு நமக்கு இப்போ ரெடியாக போகுது ஃப்ரெண்ட்ஸ். இதை நம்ம எப்படி இதை வந்து டெக்கரேஷன் பண்ண போகிறோம் அப்படின்றது வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ இனி நீங்கள் கேக்குன்னு கேட்டால் நீங்கள் கடையிலே வாங்க மாட்டீங்க. ஸோ ராகி மாவை யூஸ் பண்ணி ஹெல்த்தியான கேக்கு நீங்கள் வீட்டிலே ரெடி பண்ணி கொடுத்துருவீங்க. ஸோ இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு half an hour ஆயிடுச்சு. நீங்கள் செக் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி ஒரு டூத் பிக் ஸ்டிக்கை வச்சு செக் பண்ணிங்கன்னா அது ஒட்டாமல் வந்துச்சுன்னா வெந்துடுச்சு அப்படின்னு நீங்கள் ஃபைனலாக நீங்கள் டிசைட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், மேலே இருக்க பாட்டை மட்டும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ நீங்கள் நார்மலாக வீட்டில் சாப்பிட்ற மாதிரி இருந்தால் நீங்கள் அப்படியே கட் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். ஸோ நம்ம இப்போ பர்த்டேக்காக டெக்கரேஷன் பண்ணுறதுனால மேலே இருக்க பாட்டை மட்டும் கட் பண்ணி எடுத்துகிட்டு இதில் வந்து நம்ம சாக்லேட் சிரப் ஊற்றுறோம். ஃபுல்லாக வந்து சாக்லேட் சிரப் ஊற்றி ஃபுல்லாக அப்ளை பண்ணி விட்டுடுங்க. பாருங்கள், இந்த மாதிரி ஃபுல்லாக நம்ம சிம்பிளாக டெக்கரேஷன் பண்ணுறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் வந்து சூப்பராக இருக்கும். டேஸ்ட்டும் ரொம்பவே சூப்பராக இருந்தது. ராகி மாவை யூஸ் பண்ணி ராகி மாவும் கோதுமை மாவும் சேர்த்து செஞ்சதுனால நம்ம மைதாலாம் இதில் ஆட் பண்ணல, நோ சுகரும் ஆட் பண்ணல. ஸோ ரொம்பவே ஹெல்த்தியான டேஸ்டியான கேக் நம்ம ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ பாருங்கள், நம்ம ஃபுல்லாக வந்து அப்ளை பண்ணிட்டோம் சாக்லேட் சிரப்பை. இதோட பார்த்திங்கன்னா நம்ம ஜெம்ஸ் தான் ஒன்று ஒன்றா எடுத்து டெக்கரேஷனுக்காக ரொம்பவே சிம்பிளாக நம்ம டெக்கரேஷன் பண்ணிட்டோம். ஸோ சூப்பராக பர்த்டே கேக் ரெடி ஆயிடுச்சு. ஸோ சென்டரில் நீங்கள் பேர் எழுதிக்கலாம், இல்லை விஷ் பண்ணுறதுனால நீங்கள் சென்டரில் எழுதிக்கலாம். ஸோ இனிமேல் உங்கள் ஃபேமிலியில் பர்த்டேனா நீங்களும் வந்து கடையில் கேக் வாங்காதீங்க. ஸோ சர்ப்ரைஸ் பண்ணோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்கள் கையால் இந்த மாதிரி ஹெல்த்தியான கேக்கை ப்ரிப்பேர் பண்ணி கொடுங்க. ஸோ ரொம்பவே சர்ப்ரைஸ் ஆகிடுவாங்க. ஸோ நம்மளால் முடிஞ்ச விஷயத்தை செஞ்சு அவங்கள சந்தோஷப்படுத்தலாம். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சினா லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.